Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் இப்படி செய்தருளும். சங்கீதம் 13ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். என்னை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் களிகூராதபடிக்கும் செய்தருளும் என்று தாவீது கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிறார். தாவீதினுடைய வாழ்க்கையில் கர்த்தர் மகிமை அடைய, கர்த்தர் மகிழ்ச்சி அடைய காரணம் என்னவென்றால் தாவீதின் இந்த ஜெபம்தான். நாசியிலே சுவாசம் உள்ள எந்த மனிதனும் தாவீதை மேற்கொள்ளக்கூடாது என்றும், தாவீதை மேற்கொண்டதால் அவன் மகிழ்ச்சி அடையக்கூடாது என்றும், கர்த்தரே தாவீதை குறித்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்றும் தாவீது விரும்பினார், வேண்டினார், விண்ணப்பம் செய்தார். ஆம் கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர்? என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எதுவரைக்கும் என் ஆத்மாவிலே ஆலோசனை பண்ணி கொண்டிருப்பேன்? எதுவரைக்கும் என் சத்துரு என்மேல் தன்னை உயர்த்துவான்? என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் என்னை நோக்கி பார்த்து எனக்கு செவி கொடுத்தருளும். நான் மரண நித்திரை அடையாதபடிக்கு என் கண்களை தெளிவாக்கும். அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாதபடிக்கும், நான் தள்ளாடுகிறதினால் என் சத்துருக்கள் கலிகூறாதபடிக்கும் இப்படி செய்தருளும். நான் உம்முடைய கிருபையின் மேல் நம்பிக்கையாய் இருக்கிறேன். உம்முடைய இரட்சிப்பினால் என் இருதயம் கலிகூறும். கர்த்தர் எனக்கு நன்மை செய்தபடியால் அவரை பாடுவேன் என்றும் ஜெபிக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் வைராக்கியம் எப்படி இருக்கிறது? கர்த்தரிடத்தில் நம்முடைய நிலைமையை சொல்லி புலம்புகிறோம். கர்த்தாவே, எதுவரைக்கும் என்னை மறந்திருப்பீர்? எதுவரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர் என்றும் எனக்கு செவி கொடுத்தருளும் என்றும் ஜெபிக்கிறோம். தாவீதின் வைராக்கியமான ஜெபம் நம்மிடத்தில் இருக்கிறதா? கர்த்தர் சிறு வயதில் தாவீதை அபிஷேகம் பண்ணியிருந்தாலும் அந்த அபிஷேகம் எப்படி வெளிப்பட்டது என்றால், தாவீதுக்குள் இருந்த வைராக்கியமும் கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்ற என்னையும் கர்த்தருடைய ஜனங்களையும் கர்த்தருடைய நாமத்தையும் பெலிஸ்தியர்கள் மேற்கொண்டோம் என்று மகிழ்ச்சி அடையக்கூடாது என்ற வைராக்கியமும் வாஞ்சையும் இருந்ததால் தான் நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய சத்துருக்களும் பகைவர்களும் எதிரிகளும் துரோகிகளும் நம்மை தள்ளிவிட்டோம், வீழ்த்தி விட்டோம், துரத்தி விட்டோம், நமக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளை தட்டி பறித்து விட்டோம், நம்முடைய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கெடுத்து விட்டோம், நம்மை மேற்கொண்டு விட்டோம் என்று அவர்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்களா அல்லது மகிழ்ந்து கொண்டு இருக்கிறார்களா?
சாத்தானும் சத்துருவும் நம்மை மேற்கொண்டு விட்டோம் என்று மகிழ்ந்தால் நாம் கர்த்தருடையவர்கள் அல்ல. நம்முடைய பகைவர்கள் நம்மை மேற்கொண்டோம் என்று அவர்கள் மகிழ்ச்சி அடையாதபடி நம்மேல் கர்த்தரே மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற விருப்பமும் வாஞ்சையும் வைராக்கியமும் ஜெபமும் விண்ணப்பமும் வேண்டுதலும் நமக்கு இருக்குமானால் கர்த்தர் நம்பட்சத்தில் இருந்து நமக்காக யுத்தம் பண்ணி நமக்கு ஜெயத்தை கொடுத்து நம்மை குறித்து சாத்தானும் பகைவர்களும் சத்துருக்களும் மகிழ்ச்சி அடையாதபடி கர்த்தரே நமக்கு செய்வார். நாம் நம்முடைய சத்துருக்களை எதிர்த்து நிற்க பலனில்லை என்று நிற்கும் போதும் கர்த்தரே எழுந்தருளுவார். கர்த்தரால் அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதினுடைய வாழ்க்கையில் கர்த்தரே மகிழ்ச்சி அடைந்தார், மகிமைப்பட்டார் என்றால் கர்த்தரால் அழைக்கப்பட்ட, தெரிந்து கொள்ளப்பட்ட, அபிஷேகம் பண்ணப்பட்ட நம்மையும் நம்முடைய சத்துருக்கள் நம்மை மேற்கொண்டோம் என்று மகிழ்ச்சி அடையாதபடி கர்த்தரே நம்முடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் மகிமைப்படுவார், மகிழ்ச்சி அடைவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நாங்கள் அனுதினமும் தியானிக்கிற உம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீர் எழுதியுள்ளபடி உம்முடையவர்களை குறித்து நீர் மகிழ்ச்சி அடைந்ததைப் போல உம்முடைய நாமத்தை தொழுது கொள்கிற எங்கள் மேல் எங்களுடைய சத்துருக்கள் மகிழ்ச்சி அடையாதபடி எங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் காரியத்திலும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே மகிமை அடைந்து மகிழ்ச்சி அடைய வேண்டும் என எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.